அனைவருக்கும் வணக்கங்க. இது எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற அத்திப்பழங்க. தினசரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அத்திப்பழமாவது கிடைச்சிருங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு 2-3ஆவது கண்டிப்பாக கிடைக்குங்க. ரொம்ப இனிப்பு சுவையிலேருந்து பெருசு பெருசாக வந்து காய்க்குதுங்க மாடி தோட்டத்தில். நம்ம அப்படியே வந்து பழுத்தப்புறம் சாப்பிட்டா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை வந்து நாங்கள் மில்க் ஷேக் மாதிரி பண்ணி, ஆனால் அது உடனே குடிச்சிடணுங்க. அது ஒரு அத்திப்பழத்தை கட் பண்ணி போட்டு பால் கொஞ்சம் ஊற்றி, நாட்டு சர்க்கரை ஏதாவது இருந்தால் நீங்கள் கூட போட்டு கலந்து அதை வந்து குடிக்கும்போது அதில் வந்து நிறைய அயன் சத்து இருக்கிறனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். தயார் பண்ணி உடனடியாக குடிச்சிடலாங்க. மிகுந்த ருசி உள்ள ஒரு ஜூஸாக இருக்குங்க. மாடி தோட்டத்தில் தினசரி வந்து எங்களுக்கு காய்க்குதுங்க. இதுக்கு சீசன் எல்லாம் இல்லைங்க, தினசரி காய்க்குதுங்க.